ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து நுரையீரலில் எப்படி ஆஞ்சி எப்படி சமைக்கலாங்கிறத பார்ப்போம். நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி ஆய தெரியாது. கொஞ்சம் ஃபுல் முழுசு முழுசாகவே கட் பண்ணி போட்டுருவாங்க. நம்ம நரம்பு உள்ளார கத்திரிக்கோலால் கட் பண்ணினோம்னாக்கா நிறையா இடத்துல வந்து உங்களுக்கு கட்டிங் வருது. அது உள்ளார பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து இது மாதிரி நரம்பு இருக்குது. அதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம கட் பண்ணிட்டோம்னாக்கா அதில் உள்ள கழிவெல்லாம் நமக்கு போயிடும். சாப்பிட்டாக்கா நம்ம உடம்புக்கு ஒத்துக்கும். முழுசாக போட்டு யாரும் சாப்பிட்றாதீங்க. நல்லா சுடு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வைங்க. சுடு தண்ணியில் நல்லா வெந்ததுக்கப்புறமே அந்த கழிவு தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடணும், புழங்கக்கூடாது. வெந்த நுரையீரலை மட்டும் எடுத்து நம்ம தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா நம்ம கறி மாதிரியே நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ கிரேவி மாதிரியும் வைக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து குழம்பு மாதிரியும் வைக்கலாம், ஆனை மாதிரியும் வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.